ஆல் ஆஃப் மை ஹாப்பி கஸ்டமர்ஸ் நீங்கள் உங்கள் குழந்தைக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க ஆனால் உங்ககிட்ட ப்ராப்பர் கம்யூனிட்டி ப்ரூஃப் இல்லை அதாவது உங்களோட டிசி அல்லது உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ரெண்டுமே இல்லை இந்த ரெண்டுத்துல ஒன்று தான் உங்களோட க குழந்தைக்கு கம்யூனிட்டி ப்ரூஃபாக கொடுக்க முடியும் ஸோ உங்ககிட்ட கம்யூனிட்டி ப்ரூஃப் இல்லாத போது உங்களோடய ரிலேஷனோட கம்யூனிட்டி ப்ரூஃபை கொடுத்து உங்கள் குழந்தைக்கு கண்டிப்பாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்க முடியும் ஆனால் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா இப்போ உங்கள் உங்கள் அண்ணனோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இருக்குது இல்லை உங்கள் சித்தப்பா பெரியப்பா உங்கள் ஏதோ ஒரு பிளட் ரிலேஷனோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் உங்ககிட்ட இருக்குது அதை ப்ரூஃபாக கொடுத்து உங்கள் குழந்தைக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க கண்டிப்பாக வாங்க முடியும் உங்கள் ப்ளட் ரிலேஷனோட கம்யூனிட்டி ப்ரூஃபை கொடுத்து உங்கள் குழந்தைக்கு கண்டிப்பாக கம்யூனிட்டி ப்ரூஃப் வாங்க முடியும் ஆனால் அந்த கம்யூனிட்டி ப்ரூஃபை நீங்கள் ப்ராப்பராக சப்மிட் பண்ணணும் இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட அண்ணனோட கம்யூனிட்டி ப்ரூஃபை நீங்கள் கொடுக்க போகிறீங்கன்னா உங்கள் அண்ணனோட கம்யூனிட்டி ப்ரூஃப் உங்களோட ஆதார் கார்டு உங்கள் அண்ணனோட ஆதார் கார்டு மூணுமே ஒரே டாக்குமெண்ட்டாக சப்மிட் பண்ணணும் அப்படி தான் நான் சப்மிட் பண்ணுவேன் இந்த இந்த ஃபார்மெட்டில் நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னால் கண்டிப்பாக உங்கள் அண்ணன் இல்லை உங்கள் ப்ளட் ரிலேஷன் யாராக இருந்தாலும் சரி அவங்களோட ஆதார் கார்டு அவங்களோட கம்யூனிட்டி ப்ரூஃப் உங்களோட ஆதார் கார்டு மூணுத்தையுமே சேர்த்து நீங்கள் சப்மிட் பண்ணோம் நீங்கள் எந்த எதை ப்ரூஃபாக சப்மிட் பண்ணுறீங்கறத கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் ப்ராப்பராக புரிய வைக்கணும் அதுக்காக நான் இந்த ஃபார்மெட்டை ஃபாலோ பண்ணுவேன் நீங்களோ இதே பார்மெண்ட் யாரோட கம்யூனிட்டி ப்ரூஃபை நீங்கள் கொடுக்குறீங்களோ அவங்களோட ஆதார் கார்டையும் நீங்கள் சேர்த்து சப்மிட் பண்ணுற பட்சத்தில் உங்கள் பிளட் ரிலேஷனோட கம்யூனிட்டி ப்ரூஃப் வச்சு உங்கள் குழந்தைக்கு கண்டிப்பாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தருவாங்க கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறது சம்பந்தமாக உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் உங்களுக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்ளை நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி நீங்கள் கண்டிப்பாக நேரில் வர வேண்டிய அவசியம் இல்லை தேவையான டாக்குமெண்ட்டை எனக்கு வாட்ஸ்அப்பை மெயில் பண்ணிவிட்டு நீங்கள் இருந்த இடத்துலேருந்து உங்கள் குழந்தைக்கோ இல்லை யாருக்கோ உங்கள் ரிலேஷன் யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு தாராளமாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிக்கலாம் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக என்ன பண்ணிச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள் உங்கள் தேவைக்கு டிஜிட்டல் சேவா நன்றி